ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இரண்டு போட்டிகளில் இந்தியா ஒரு போட்டியிலும் இங்கிலாந்து அணி ஒரு போட்டியிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் மூன்றாவது டெஸ்ட் போட்டி ராஜ்காட்டில் வரும் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த தொடருக்கு முதல் இரண்டு போட்டிகளுக்கு தான் தேர்வுக்குழு இந்திய அணி அறிவித்தது. இந்த நிலையில் கடைசி மூன்று போட்டிகளுக்கான அணியில் சர்பராஸ் கான் இடம்பெறுவார் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஏனென்றால் விராட் கோலி போன்ற ஸ்டார் வீரர்கள் அணிக்கு திரும்பினால் சர்பராஸ் கானுக்கு இடமே கிடைக்காது என்ற நிலை இருந்தது. இந்த நிலையில் இந்திய கிரிக்கெட் அணியின் நடுவரிசையில் களமிறங்கி விளையாடும் ஸ்ரேயாஸ் ஐயர் முதுகில் தசைப்பிடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அவரால் சரியாக பேட்டிங் செய்ய முடியவில்லை என்றும் இதன் காரணமாக அவர் கடைசி மூன்று டெஸ்ட் போட்டிகளையும் பங்கேற்க மாட்டார் என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோன்று கே எல் ராகுல் இன்னும் நூறு சதவீதம் உடல் தகுதியை பெறவில்லை. இதனால் விராட் கோலி அணிக்கு திரும்பினால் கூட சர்பராஸ் கான் பிளேயிங் லெவனில் மூன்றாவது டெஸ்டில் களமிறங்க நூறு சதவீத வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுபோன்று கே எஸ் பரத் பேட்டிங் செய்ய தடுமாறி வருகிறார். இதனால் அவருக்கு பதில் துருவ் ஜுரேல் களமிறங்க வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இரண்டாவது டெஸ்டில் மாற்று வீரராக அணிக்கு தேர்வு செய்யப்பட்ட சர்பராஸ் கான் பிளேயிங் லெவலில் களமிறங்காமல் இருந்தார். இந்த நிலையில் ஸ்ரேயஸ் காயம் ஏற்பட்டு வெளியேற இருப்பதால் சர்பராஸ் கானுக்கு நல்ல வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனை பயன்படுத்திக் கொண்டு அவர் பெரிய சதம் அடித்தால் இந்திய அணியில் இனி நிரந்தரமாக இடம் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது.